கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் நம்ம முப்பத்தி நான்காவது சங்கீதத்தை தியானிக்க போகிறோம். இது தாவீதின் மீட்பின் சங்கீதம். இதில் மொத்தம் இருபத்தி ரெண்டு வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். தாவீது கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். அவர் எந்த சூழ்நிலையில கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுகிறார் என்று பார்த்தால், அந்த தேசத்தின் மன்னனாகிய சவுல் ராஜா அவனை தினமும் எப்படி கொலை செய்வது என்று ஒவ்வொரு நாளும் அவனை தேடி கொண்டிருக்கிறார். அந்த சூழ்நிலையில அவர் காத்தின் ராஜாவாகிய ஆகீசுக்கு கீழே அடைக்கலமா ஒளிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த ஊருக்கு ஓடி போகிறார். இந்த ஆகீஸ் ராஜா யார் என்று பார்த்தால், இந்த சங்கீதத்தின் மேற்பகுதியில ஒரு குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்திவிடப்படுகையில் பாடின சங்கீதம். இந்த அபிமெலேக்கு தான் அந்த ஆகீஸ் ராஜா. அவருக்கு மறுபெயராக கொடுக்கப்பட்டதுதான் சங்கீதத்தில் அபிமெலேக்கு. இந்த அபிமெலேக்கும் தாவீது யார் என்று தெரிந்து கொண்டால் அவனை நிச்சயமாய் கொன்று விடுவார். ஏனென்றால் காத்தின் ஊரான் தான் அந்த கோலியாத். கோலியாத் அன்றைக்கு தாவீது வென்று வீழ்த்தி அவனை கொலை செய்தான். இது அபிமெலேக்குக்கு தெரிந்தால் நிச்சயமாக தாவீதை உயிரோடு கூட விடமாட்டார், நிச்சயமாய் கொலை செய்வார். ஏனென்றால் காத்தூர்ல கோலியாத்து தான் படைத்தலைவனாய் இருந்தான். அதனாலதான் அபிமெலேக்குக்கு முன்பதாக அவன் வேஷம் போடுகிறான், ஒரு பைத்தியக்காரனை போல நடிக்கிறான். தன்னுடைய ரூபங்கள் எல்லாவற்றையும் மாற்றி அவன் நடித்து கொண்டிருக்கிறான். அந்த இடத்திலையும் அவனுக்கு ஒரு மரண பயம் உண்டாகிறது. அங்கிருந்து தப்பி ஓடி வராரு, இங்கிருந்து வேற இடத்துக்கு தப்பி போகிறாரு. இப்படி அவனுடைய உயிருக்கு பயந்து பயந்து அவர் ஓடிக்கொண்டிருக்கிறார். அந்த சூழ்நிலையில தான் தாவீது கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் தாவீதை போல நீங்களும் ஒரு மரண பயத்தோடே இருக்கிறீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை விடுவிக்க போகிறார். நீங்களும் தாவீதை போல கர்த்தர் நல்லவர் என்பதை ருசி பார்க்க போகிறீர்கள். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்துல அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. மரண பயத்தினால் அடிமைப்பட்டவர்களை கர்த்தர் விடுவிக்கிறார் என்று.
அவர் இந்த பூமியில மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் மரணத்தை ஜெயித்தார். அது நிமித்தமாக இன்றைக்கு மரண பயத்துல இருக்கிற உங்களை ஆண்டவர் விடுவிக்க போகிறார். நீங்களும் இதே போல என்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் என்னை மரணத்துக்குள்ளாக தள்ளிவிடுமோ, இல்லை என்னை எதிர்த்து நிற்கிறவர்கள் என் பகைஞர்கள் பெருகினது நிமித்தமாக நான் மரித்து விடுவேனோ, என்னை கொலை செய்து விடுவார்களோ, இல்லை ஒருவேளை என் வியாதியினால் நான் மரித்து விடுவேனோ, ஆண்டவர் தந்த ஆயுசு நாட்களுக்கு முன்பதாகவே எனக்கு மரணம் சம்பவித்து விடுமோ, இல்லை எனக்கு இந்த பூமியில வாழுவதற்கு விருப்பமே இல்லை, நான் வாழுவதற்கு தகுதியற்றவன், நான் மரணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கேன் என்று சொல்லுகிறீர்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்க மரண பயத்திலிருந்து உங்களுக்கு விடுதலையை கொடுக்கிறார். மரணத்தின் விளிம்பில நின்று கொண்டிருக்கிற எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார், நான் உன்னை மீட்டு கொள்ளுவேன், நான் உன்னை விடுதலையாக்குவேன் என்று சொல்லுகிறார். அதை தான் தாவீதுக்கு செய்தார். தாவீது ஆண்டவரை நம்பினதுனால ஆண்டவர் அந்த மரண பயத்தின் சூழ்நிலையில இருந்து தாவீதை மீட்டு கொண்டார். அதனாலதான் தாவீதினுடைய வாழ்க்கையில ஆண்டவர் மிகவும் நல்லவராயிருந்தார். இன்றைக்கும் உங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவர் நல்லவராயிருக்கிறார். நீங்கள் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க போகிறீங்க. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க நம்பிக்கை முழுவதும் தேவன் மேல இருக்கட்டும். எந்த மரணத்தை குறித்தோ உங்கள் எதிரிகளை குறித்தோ இல்லை உங்களுடைய வியாதிகளை குறித்தோ பயப்படாதீங்க. நான் மரித்து போய் விடுவேனோ அப்படின்னு நினைக்காதீங்க. நிச்சயமாய் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை விடுதலையாக்குவார். நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க. அவர் நல்லவராய் உங்க வாழ்க்கையில இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இசப்பா, அந்த நேரத்திலும் மரண விளிம்புல நின்று கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. மரணம் எனக்கு சம்பவித்து விடுமோ, என் எதிரிகள் பெருகி விட்டார்கள், என் வியாதியின் நிமித்தம் நான் மரித்து போய் விடுவேனோ என்று அழுது கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன்ப்பா. இல்ல கடன் ஒரு பக்கம் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறது, நான் அவர்களுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? இனி இந்த பூமியில வாழ்வதற்கு எனக்கு தகுதியே இல்லை, நான் தற்கொலை செய்து கொள்ள போகிறேன் என்று சொல்லுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தை கடந்து போகட்டும் அப்பா. நீர் அவர்களை விடுதலையாக்கும்படி செபிக்கிறேன்ப்பா. இயேசுவின் நாமத்துல இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. எல்லா மரண பயத்தின் ஆவிகளும் இயேசுவின் நாமத்துல விலகி போகும்படிக்காய் கட்டளை இடுகிறேன் தகப்பனே. அப்பா, உம்முடைய கரத்துல தம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. கர்த்தர் நல்லவர் என்பதை அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் ருசி பார்க்கட்டும் அப்பா. நீ நல்லவராயிருப்பீர் ராஜா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க எந்த சூழ்நிலை பயந்து கொண்டு நான் மரணத்துல விளிம்புல நிற்கிறேன் என்று சொன்னீர்களோ, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை விடுதலையாக்கி இருக்கிறார். நிச்சயமா இந்த வசனத்தின்படியே இனிமேலும் ஆண்டவர் உங்களை நடத்துவார். அவர் நல்லவராகவே உங்க வாழ்க்கையில இருக்கிறார். God bless you.